Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு நபர் தன்னை தானே செதுக்குன ஒரு சிற்பியாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் இந்த வீட்டுக்குள்ளே தப்பு பண் தப்புன்றதை விட முத்துக்குமரன் எனக்கு தெரிஞ்சு அவர் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேம் ஆடினார். இந்த சீசனில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிளேயராக முத்துக்குமரன் வந்திருப்பார். மேபி சேதுனாவோ இல்லை பிக் பாஸோ முத்துவோ வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம் முத்து நமக்கு கொடுத்துருப்பார். பட் அந்த கில்லர் காயின் டாஸ்க் அவ்வளோ பெருசாலாம் நான் தப்பாக பார்க்கவே இல்லை. லைக் அவங்க ஸ்ட்ராட்டஜி வேணால் தப்பாக இருந்திருக்கலாம், நம்ம எல்லாரும் வந்துட்டு அவங்கள அட்டாக் பண்ணுவோம் அப்படின்றது வேணால் தப்பாக இருந்துக்கலாமே தவிர அந்த இடத்துல கூட அவர் ஒரு டிக்னிட்டியோட தான் ப்ளே பண்ணார். அப்படி பார்த்தா உங்க கான்செப்டே பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற கான்செப்ட் தான். ஸோ அப்படி தான் நம்ம கேம் ஆடி ஆகணும். ஸோ அவர் கேம் சூப்பராக பண்ணார். பட் அதுக்கு பிக் பாஸ் திட்டுறதாகட்டும் இல்லைனா சேதுனா திட்டுறதாகட்டும் இப்படியே அவரை சப்ரஸ் பண்ணி அவரோட கேமில் குறை சொல்லி அதுலேருந்து அவர் மீண்டு வந்து எங் எதுக்கு அடி வாங்குறோன்னே தெரியாமல் அடி வாங்கி எந்திரிச்சு நம்ம விளையாடலாமா பேசலாமா, பேசினா தப்பு, பேசினா ஓவரா பேசுறான்றாங்க, பேசாட்டி அவன் கேம் முடிஞ்சிருச்சுன்றாங்க, நம்மளை கீழே தள்ள பார்க்குறாங்களேன்னு அப்படி ஒவ்வொரு நாளும் அடியும் மிதியும் வாங்கி வாங்கி தன்னை தானே செதுக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல நிற்கிற மனிதரோட இந்த பயண வீடியோ அப்படின்றத பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தேன் காலையிலேருந்து. பட் எனக்கு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான் இருக்குது இந்த வீடியோ பார்க்கும்போது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா வீடியோ ஆகட்டும் விஷால் வீடியோ ஆகட்டும் ஒன்றுமே பண்ணாமல் லிட்ரலாக இந்த நூறு நாட்களும் அவங்க எதுவுமே பண்ணாமல் ஒருத்தி சும்மா எக்ஸ்பிரஷன் மட்டும்தான், அவ்வளவும் ஃபேக் எக்ஸ்பிரஷன். அவங்க வீடியோ சௌந்தர்யாவோட அந்த பயண வீடியோ ஏவி பார்க்கும்போது சௌந்தர்யாக்கே ஒரு இமோஷன்ஸே கிடையாது. எந்த ஒரு இமோஷனலுமே அவங்களால கனெக்ட் பண்ணிக்கவே முடியல. ஏன்னா எதுலையுமே அவங்க ட்ரூவா இல்லை. அவங்க கொடுக்குற அத்தனை எக்ஸ்பிரஷனும் ஃபேக்காக இருக்குது. அதுவும் அவங்க அம்மா எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா, இதெல்லாம் வீட்டிலலாம் இப்படி கிடையவே கிடையாது, இதெல்லாம் புதுசாக எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னாங்களே. எக்ஸ்பிரஷன்லாம் பார்க்கும்போது அவங்க அம்மா சொன்ன வேர்ட்ஸ் தான் ஞாபகம் வருது. ஒவ்வொன்றுத்துக்கும் எக்ஸ்பிரஷன், இந்த இடத்துல சிரிக்கணும், முறைக்கணும். பிக் பாஸ் கிட்ட ஐயோ அதுவும் ஓவரா வந்துட்டு பிக் பாஸ் கிட்ட வழியிறதும் குழையிறதும் பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு. பிக் பாஸ் கிட்ட சௌந்தர்யா கொடுத்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பார்க்க ரொம்ப அனாயிங்கா இருந்தது. லைக் அவங்க அதுக்கு முன்னாடி கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் பிக் பாஸ் கிட்ட அவ்வளோதானா பிக் பாஸ் ஆ தெரியலையே அப்படின்றது, உடனே வந்து எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது, வாயை ஒரு மாதிரி வைக்கிறது. அண்ட் அவங்க ஏவி என்ன கருமம் இருந்துச்சு அதுல ஒண்ணுமே இல்லை. ஃபுல்லா வந்துட்டு முறைக்கிறது, சிரிக்கிறது, இங்கே பார்க்கறது, அந்த பார்க்கறது, மூக்க வாயை எப்படி வைக்கிறது, இதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏவி எப்படிடா ரெடி பண்ணீங்கன்ற மாதிரி இருந்தது. அதுல ஃபுல்லாவே வந்து இந்த மாக்கிங்லாம் பண்ணியிருப்பாங்க, இந்த நாய் மாதிரி குலைச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கூட ஏவியில போட்டிருக்காங்க. வேற ஆப்ஷனே இல்லை. அந்த பொண்ணு எங்கேயாவது டாஸ்க் விளையாடிச்சா, அறிவுபூர்வமாக ஏதாவது பேசியிருக்கா, எந்த கேமாவது ப்ராப்பராக பண்ணியிருக்கா, எப்படி அவனுங்க போட முடியும்? ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிரஷனை மட்டும்தான் காட்டுற மாதிரி இருந்தது. ஸோ அந்த ஒரு வீடியோவும் மொக்கையாக இருந்தது. அண்ட் ஈவன் அவங்களுக்கே அதை கனெக்ட் பண்ணிக்கவே முடியல. இப்போ நம்ம உண்மையாக இருந்தோம்னா அந்த நூறு நாள் நம்ம பண்ணோம், ஓ இதெல்லாம் நான் பண்ணியிருக்கணும், ஐயோ இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேனா அப்படின்னு நமக்கே ஒரு ஆசையாக இருக்கும். ஓ இந்த இடத்துல நான் சிரிச்சிருக்கேன், இந்த இடத்துல நான் கோவப்பட்டிருக்கேன், இந்த இடத்துல நான் முறைச்சிருக்கேன், இந்த இடத்துல இப்படிலாம் பேசியிருக்கலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஆனால் எல்லாமே அவங்க வாலண்டியராக இப்படி ஃபேக்காக பண்ணதுனால அவங்களுக்கே வந்துட்டு ஓ நான் இவ்வளோ தான் பண்ணியிருக்கேனா, ஏன்னா பிக் பாஸ் கம்மியாக இருக்குது, இவ்வளோ தானா, நான் இதை விட நிறைய பண்ணனே, ஏன்னா மேடம் அப்படி தான் ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க போல இருக்குது, உன்னை இத்தனை எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும், நான் இப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்லாம் யோசிச்சு வந்திருக்காங்க. பட் வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கே சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அவ்வளோதானா, நான் இன்னும் நிறைய எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தேன், நிறைய பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. அண்ட் போனதுமே அந்த ஒரு அட்மாஸ்பியர் இருந்தது, லைக் அந்த லைட்ஸ்லாம் போட்டு அவங்க ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. அதை எதையுமே சௌந்தர்யா என்ஜாய் பண்ணலை. என்ன கேட்டால் ஒரு ஃபோட்டோஸ் கூட அவங்க ஒழுங்காக பார்த்த மாதிரி இல்லை. அவங்களோட ஃபோட்டோ அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோ தேடினாங்க, சூப்பர். அதை தாண்டி அவங்கள இமோஷனலாக அவங்க எதுலையுமே பெருசாக கனெக்ட் ஆன பர்சன் மாதிரி தெரியல. எல்லாத்துலேயுமே அவங்க ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறதுனால அவங்களால எந்த விஷயத்துலையுமே கனெக்ட் ஆக முடியல. ஸோ சௌந்தர்யாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த எக்ஸ்பிரஷன் மாதிரி தான் இருந்தது, பார்க்க அவ்வளோ நல்லா இல்லை. அண்ட் விஷாலோடதுல ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு காட்டணுன்றதுக்காக சின்ன சின்ன சண்டைகள், அவர் டான்ஸ் ஆடுறது, மேக்ஸிமம் டான்ஸ் தான் இருந்தது. அவர் ஒரு என்டர்டெய்னராக டான்ஸ் பண்ணுறது, சின்ன சின்ன சண்டைகள், அது அருண் கூட போட்டது, அன்ஷிதா, அப்புறம் தர்ஷிகா கூட ஒரு லவ் ட்ராக் அந்த ஒரு சாங்கோட மூணு படத்துலேருந்து வர சாங்கோட போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதெல்லாம் அவனுக்கு ஃபீலே ஆகாது போல இருக்குது. அந்த பொண்ணை நம்ம இந்த அளவுக்கு ஏமாத்திருக்கோமே. பட் வெளியே வந்து ஒரு இடத்துல சொன்னார், நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுன்றது அந்த ஏவி பார்க்கும்போது புரிஞ்சதுன்னாரு. ஒருவேளை தர்ஷிகாவை மீன் பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் விஷாலுக்கு கூட இந்த நூற்றி ஆறு நாளும் இந்த கேமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாமல் அவர் சும்மாவே இருந்து அவர் ஒரு என்டர்டெய்னர், அவருக்கு அவரே அவர் சொல்லிக்கிட்டு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட கலாய்ச்சிட்டு இருந்த அவனுக்கு கூட ஒன்று ரெண்டு சண்டைகள், ஒன்று ரெண்டு ஆர்குமெண்ட்ஸை வச்சு அப்படியே கவர் அப் பண்ணி அவனை ஹீரோ ரேஞ்சு காமிச்சாங்க. எஸ், அவரோட ஏவி நல்லா இருந்தது, இமோஷனலாக இருந்தது. அவருக்கே ஒரு பார்த்து நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேனா, நான் டம்மியாக தானடா இருந்தேன், நான் இது எங்கேயோ ஒன்று ரெண்டு இடத்துல பண்ண மறந்து போன பண்ணதெல்லாம் ஹீரோயிசம் மாதிரி பண்ணி காமிச்சிட்டானுங்களே அப்படியே அவருக்கே சந்தோஷமா இருந்தது. ஸோ அவரோடதும் நல்லா தான் இருந்தது. ஆனால் முத்துக்குமரன் இந்த நூற்றி ஆறு நாளும் அவரோட உழைப்பு, கடின உழைப்பை போட்டு இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மனுஷனுக்கு இவ்வளோதான் ஏவியா அப்படின்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏவியில நம்ம இன்னும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் வந்து இல்லாதது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. தீபக் கூட மொமெண்ட்ஸ் பெருசா அவரை காட்டப்படலை. எனக்கு என்னமோ ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி தோணுச்சு. இதை விட முத்து நிறைய பண்ணியிருக்கார். அந்த வீட்டுல ஒவ்வொரு நாளைக்குல இருந்தும் முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உழைச்ச ஒரு மனிதனோட ஏவியை வந்து லிட்ரலா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமே, எங்கேயோ ஒரு இடத்துல ஃபயர் மிஸ் ஆகுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. முத்துக்குமரன் அப்படின் போது அவர்கிட்ட எல்லாமே இருந்துச்சு. அவர் சண்டைக்கு சண்டை போட்டிருக்காரு, ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் சைட்ல ஒரு ஃபன் நிறைய பண்ணியிருக்காரு, அவரோட ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லா டாஸ்க்லையும் தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காரு. அந்த முத்தழகு அப்படின்ற அந்த வாய்ஸ் அதை கொஞ்சம் போட்டு காமிச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் பயங்கர ஃபன்னாக இருக்கும். அதை பிக் பாஸ் கூப்பிட்டது நம்ம முத்தழகு அப்படின்னு கூப்பிட்டாரு, அது நல்லா இருந்தது. அண்ட் அவரோட க்யூட் எக்ஸ்பிரஷன்ஸ், அவரோட ஃபேமிலியை காமிச்சாங்க, அது நல்லா இருந்தது. அப்புறம் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்ற மாதிரி அந்த கடைசி ஒரு டூ மினிட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவர் என்னென்ன டாஸ்க் விளையாடி வின் பண்ணார் அதெல்லாம் காமிச்சிருந்தாங்க. பட் எனக்கு என்னமோ ரொம்ப ஒரு ஃபயர் கம்மியான மாதிரி தான் தோணுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமோ, பெட்டராக இருந்திருக்கலாம் முத்துக்குமரனுக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நிறைய இடங்கள்ல அவர் சௌந்தர்யா கூட சண்டை போடுறது, இல்லை சௌந்தர்யா அவங்களை ஏதாவது சொல்றது, இல்லை அருணோட சண்டை தான் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது.
அதுதான் ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. இது அருணோட ஏவியா இல்லை முத்துக்குமரனோட ஏவியான்ற மாதிரி முத்துக்குமரன் அருண் கூட போட்ட சண்டைகள் மட்டும்தான் இருக்கு. அதை தாண்டி அவர் நிறைய பண்ணியிருக்காரு. மோட்டிவேஷனாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஈவன் தன்னோட டஃப் காம்படிட்டர்ஸ்க்கு கூட எத்தனையோ இடங்கள்ல மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. எந்த ஒரு டாஸ்க்னாலும் சரி அதுல வந்து சொசைட்டிக்கு என்ன தேவைப்படும் அப்படின்ற கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அறிவுபூர்வமான கருத்துக்கள் நிறைய இடங்கள்ல அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் எங்கேயுமே காணோம், எங்கடா அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களேன்ற மாதிரி கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத தாண்டி ஒரு விஷயத்த அவர் அணுகிற முறை இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அவன் எப்ப பாரு மண்டையை கழுகுறான் மண்டையை கழுகுறான் அப்படின்னு மற்றவங்க பேசினது, அவரை நாமினேட் பண்ணும்போது எல்லாருமே வந்துட்டு முத்துக்குமரன் பேசுறான் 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 அப்படின்னு சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் காமிக்கும் போது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. இன்னும் ஏன்டா நீங்க பண்ணியிருக்கலாமே, முத்துக்குமரனை எங்கேயோ இவங்க வந்து ஒடுக்க நினைக்கிறாங்களோன்ற மாதிரி தான் வருத்தமா இருக்கு. இப்போ சௌந்தர்யா கிறுக்குத்தனமா பேசுறா, அவகிட்ட கூட நம்மளோட பிக் பாஸ் பயங்கர ஃப்ரெண்ட்லியா பேசுறாரு. அது பொண்ணுங்க வந்தாலே நம்ம பிக் பாஸ் ஒரு மாதிரி குஷி ஆயிடுறாரு. அது இந்த லாஸ்ட்லியா வந்திருக்கும் போது கூட, பொங்கலுக்கு லாஸ்ட்லியா வந்திருக்கும் போது கூட நம்ம பிக் பாஸ் வாய்ஸ்ல ஒரு கிளுகிளுப்பு தெரிஞ்சது. அது லாஸ்ட்லியா கிட்ட ஃபன்னா பேசினதாகட்டும், இந்த சௌந்தர்யா இந்த சப்ப சௌந்தர்யாக்கெல்லாம் வந்து அவர் அந்த அளவுக்கு பேசுறது, அவங்க கிட்ட ஃபன்னா பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. பட் முத்துக்குமரன் கிட்ட அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். இந்த ஏவியெல்லாம் பார்த்துட்டு நம்ம முத்து ஒரு வார்த்தை சொன்னாரு, ரொம்ப அழகா இருந்தது, எனக்கு வந்து இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்களா மக்கள், வெளியே இருந்து, அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்தவங்க எல்லாரும் வெளியே அவ்வளோ சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கே நம்பிக்கை இல்லை பிக் பாஸ், என்னெல்லாம் நம் மக்களுக்கு பிடிக்குமா, எனக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு நினச்சி தான் வந்திருக்கேன். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, என் மேலே அன்பு வச்சிருக்காங்கன்றதே என்னால் நம்ப முடியல. இதுக்கெல்லாம் ஒரே தான் நன்றி தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டதாகட்டும். அவங்க அம்மா சொன்ன ஒரு வார்த்தையை, அவங்க அம்மா அப்பாவை எல்லா இடத்துலையும் அவர் மென்ஷன் பண்ணுவார். அம்மா சொன்ன வார்த்தையை ஒன்று சொன்னார், எவன் ஒருத்தன் உழைக்க தயாரா இருக்கிறானோ அவன் நினைக்காத இடத்தை கூட அவருக்கு பரிசா கிடைக்கும் அப்படின்னாரு. ஸோ உழைப்பு அது ஒண்ணுதான் நம்ம முத்தோட தாரக மந்திரம். அவரோட ஃபாலோவர்ஸ்க்கும் அவர் சொல்லி கொடுத்த ஒரு பெரிய விஷயம். தயவு செஞ்சு இதை மறந்துடாதீங்க. உழைச்சோம் அப்படின்னா அதற்கான உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அதை அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் சொன்னாரு, உங்களோட தருணம் இது, இது எல்லாத்தையும் நீங்க என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் உங்களை பத்தி ஃபுல்லா நம்ம டிஸ்கிரைப் பண்ணணும், ஒரே வார்த்தையில டிஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா உழைப்பு, அந்த ஹார்ட் ஒர்க், அதுதான் நீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது ரொம்ப எமோஷனலாக இருந்தது. ஸோ நம்ம பிக் பாஸோட ஸ்பெஷலே அதான், ஒரு வார்த்தை சொன்னாலும் அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். பிக் பாஸோட வார்த்தைகள் கனிவாக இருக்கோ இல்லையோ, அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ஆழமான வார்த்தையாக நான் பார்க்கிறேன். உழைப்பு, அந்த உழைப்பு மூலியமா நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க. ஏன்னா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. முத்துக்குமரன்லாம் உள்ள வரும்போது அவர் யாருன்னே நமக்கு தெரியாது, இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்ற பெரிய ஐடியாவும் கிடையாது. வளவளன்னு பேசுறான்ப்பா இந்த பையன் அப்படின்ற மாதிரி இருந்த நபர் இன்னைக்கு டைட்டில் வின்னரா தன்னை மாத்தி இருக்காரு. பல இடங்கள்ல இதெல்லாம் தவறுகளா இருக்கா, அப்ப நான் மாத்திக்கிறேன்.
நம்மளோட சேதுனா சொன்னார், நீங்க வளவலன்னு பேசுறீங்க குமரன், அப்படியா அதை கட் ஷார்ட் பண்ணிக்கிறேன், ஓகே என்கிட்ட வேற என்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு, மண்டே கழுகுற, என்னோட ஐடியா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன் அப்படின்றாங்களா, ஸோ நான் அமைதியா இருந்து பார்க்குறேன். அடடா அமைதியா இருந்தோம் அப்படின்னா ஓகே முத்துக்குமரன் விழுந்துட்டான், அவனுக்கு பேச மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம கேம் முடிஞ்சிருச்சுன்றாங்களா. அப்போ எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், நூறு நாட்கள் எனக்கான வேலை இது, நான் இதில் கரெக்டாக செய்யணும், என்னோட தூங்குற நேரத்தை தவிர மற்ற நேரம் எல்லாம் என்னோட உழைப்பை கொடுக்கணும் அப்படின்னு கடின உழைப்பை கொடுத்து எல்லாரும் இந்த வீட்டில் ஒரு கட்டத்தில் டாஸ்க் விளையாடி டயர்டாக இருக்குது, இல்லை போர் அடிக்குது, நான் ஃபன் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் ஒரு செக்டர் போனாலும் முத்துக்குமரன் இத்தனை வாரங்கள் நம்ம என்ன கடந்து வந்திருக்கோம், அதில் என்ன பாடம் கற்றுக்கிட்டோம், அடுத்த வாரத்துக்கு என்ன டாஸ்க் இருக்கும், அதில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எந்த மாதிரி நமக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா. அதாவது நான் பெரிய ப்ராப்ளம் கிடையாது, பார்க்க பெரிய அழகு கிடையாது, இருந்தாலும் ஒரு சாதாரண பையனை இந்த அளவுக்கு கூட்டிட்டு வராங்க அப்படின்னா என்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அப்போ அதுக்கு இன்னும் என்னை மெருகேத்தி மெருகேத்தி அவங்களுக்கு என்னை பிடிச்சதுக்கு நான் தகுதியானவன் அப்படின்றத காட்டணுன்றதுக்காக உழைக்கிற அந்த பையனோட மனசு இருக்கு இல்லையா, அதற்கு அந்த உழைப்பு இது மட்டும் தான் உன்னை கூட்டிட்டு வந்துச்சு அப்படின்னு பிக் பாஸ் சொல்லும்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம். அப்படி மட்டும் முத்து உழைக்காம இருந்திருந்தார் அப்படின்னா அவரை என்னைக்கும் ஈஸியாக எவிக்ட் பண்ணி இவங்களுக்கு பிடிச்சவங்கள முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த இடத்துல நிற்கிற விஷால் ஆகட்டும், இல்லை சௌந்தர்யாவாகட்டும், இவங்கெல்லாம் பெருசா உழைப்பு போடலை. ஏன் பவித்ராவே பெருசா உழைப்பு போடல, ஏதோ டாஸ்க்ல பண்ணுவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு டாஸ்க்குன்னு கொடுக்கப்பட்டா பவித்ராவுக்கு செய்ய தெரியுமே தவிர மற்றபடி தானா யோசிச்சு ஒரு விஷயத்த செய்ய தெரியாது. ஸோ பவித்ராவாகட்டும், விஷால் ஆகட்டும், சௌந்தர்யா ஆகட்டும், பெருசா இந்த பிக் பாஸ் கேமுக்கு எந்த ஒரு இன்வால்மெண்ட்டும் காட்டாத அவங்கெல்லாம் உள்ள இருக்கும்போது முத்துக்குமரன் அவரோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் கொடுத்தனால மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கார். ஸோ அதை பிக் பாஸ் உங்களோட உழைப்புனால மட்டும் உங்களை ஒரே வார்த்தையில டிஸ்கிரைப் பண்ணணும்னா உழைப்பு அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது ஒன்று மட்டும் தான் ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி நான் காலையிலிருந்து எதிர்பார்த்ததுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. ஸோ நீங்கள் நம்மளோட அழகிய தமிழ் மகன் மண்ணின் மைந்தனான முத்துக்குமரனோட ஏவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அண்ட் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.